நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். குப்பையில் வீசப்பட்ட மனிதநேயம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர், மேலக்கடையநல்லூர் அருகே சாலையோரமாக ஆதரவில்லாமல் குப்பையோடு குப்பையாக ஒரு நபர் இருப்பதாக அந்த பகுதி மக்கள் மூலமாக நமக்கு தகவல் வந்தது. உடனடியாக அவங்க அனுப்பிவிட்ட லொக்கேஷனுக்கு நம்ம போய் பார்த்தோம். நாங்கள் அந்த அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறோம். ஒரு பழைய கட்டடத்துக்கு பக்கத்தில் தார்பாயால் மூடப்பட்டு நடக்க முடியாமல், சாப்பாடு இல்லாமல், தண்ணி கூட குடிக்காமல் ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தாங்க. நாம் போய் பார்க்கும்போது அவங்களுக்கு காலில் புண்ணு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே பசியில்லா தமிழகத்துடைய நிறுவனர் ஜமீமா ஜின்னா அவங்க வந்து அவங்களுடைய காலை கட்டை அவிழ்த்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, கால் முழுக்க பார்க்க முடியாத அளவுக்கு புண்களும் அந்த புண்ணுலேருந்து புழுக்கள் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50 புழுவாவது வெளியே வந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு மோசமான நிலைமையில் எந்திக்க கூட முடியாமல், நடக்க முடியாமல், சாப்பிட முடியாமல், தண்ணி கூட குடிக்க முடியாத ஒரு நிலமையில, ரொம்ப மோசமான நிலமையில தான் அந்த அம்மா இருந்திருந்தாங்க. நம்ம பசியில்லா தமிழகத்திலிருந்து ஆம்புலன்ஸில் போய் அந்த புழு வடியக்கூடிய அந்த கால்களை முதல்ல சுத்தம் செய்யக்கூடிய பணிகள் நம்ம செஞ்சுருந்தோம். இதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்தது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜேசிஐ கடையநல்லூர் பெஸ்ட் அந்த டீமும் நம்ம கூட வந்திருந்தாங்க. அவங்க வந்து அந்த அவங்களுக்கு தேவையான முதலுதவிகள் எல்லாமே செய்கிறதுக்கு நமக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்தாங்க. முதற்கட்டமாக அந்த அம்மாவை வந்து முதலுதவி சிகிச்சை செஞ்சு அந்த காலில் வந்து அவங்களுக்கு வந்து சுத்தம் செஞ்சு அதில் வந்து ஒரு மருத்துவ கட்டு போட்டு அவங்கள வந்து நார்மல் ஹோமில் வைக்க முடியாது, மருத்துவ வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு காப்பகத்தில் தான் வைக்க முடியும் அப்படின்றதுனால அவங்கள தென்காசியிலிருந்து அரசு ஒத்துழைப்போட, அரசு அனுமதியோட தென்காசியிலிருந்து திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு காப்பகத்தில் சேர்க்கறதுக்காக போயிருந்தோம். நாங்கள் அந்த அம்மாவை அந்த ரோட்டில் இருந்து நாங்கள் எடுக்கும் போது ரொம்ப மோசமான நிலமையில தான் இருந்தாங்க. அவங்களுக்கு சுகர் இருக்கா அப்படிங்கிறது தெரில, பிபி இருக்கா என்னன்னு தெரில. இவங்களை வந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கிறதுக்கும் நிறைய முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பகுதி மக்களால் அது முடியலை. உடனே நம்ம வந்து அந்த அம்மாவை எப்படியாவது காப்பாற்றணுங்கிற ஒரு நோக்கத்தோட தென்காசியிலிருந்து திண்டுக்கல் கூட்டு போகிறதுக்கான அனைத்து வழிமுறைகளையுமே ஏற்படுத்தியிருந்தோம். கடையநல்லூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் திரு ராஜா அவர்கள் வந்து நமக்கு பெரிதும் ஒத்துழைப்போடு இருந்தார். இந்த அம்மாவை மீட்டெடுத்து அவங்களுக்கு வந்து அவங்கள உயிரை காப்பாற்றுறதுக்கு பெரிதும் ஒத்துழைப்பாக இருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக நாங்கள் அந்த அம்மாவை கொண்டு போகக்கூடிய வழியிலேயே அந்த அம்மா வந்து இறந்துடுறாங்க. உடனே அந்த அம்மாவை திரும்ப நம்ம ஊருக்கு கொண்டு வந்து அரசு வழிமுறைகள் அனைத்தையும் பின்பற்றி அந்த அம்மாவுடைய உடலை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தைச் சேர்ந்த மக்கள்கிட்டையும் ஒத்துழைப்போடு கேட்டு அரசு விதிமுறைகளுக்குட்பட்டு காவல்துறை அனுமதியுடன் அந்த அம்மா வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டாங்க. தமிழகத்திற்கு அனாதைகளாய் யார் வேண்டுமானாலும் வரலாம். தமிழகத்திற்கு வந்த பிறகு யாரும் அனாதைகள் கிடையாது. நாங்கள் இருக்கிறோம். பசியில்லா தமிழகம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உருவாக்குவோம். அனாதை என்று யாரும் இல்லை, தோள் கொடுப்போம்.